அமெரிக்காவினுடைய மற்றொரு விமான நிலையத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்று தரையிறக்கலின் போது தலைகீழாக விழுந்து விபத்துக்குள்ளாக இருக்கிறது. கனடாவினுடைய டொரண்டோ ஒன்டாரியோவில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தினுடைய ஓடுபாதையில் சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். தரையிறக்குவதற்கு முயற்சிக்கப்பட்ட டெல்டா விமானம் நிறுவனத்துக்கு சொந்தமானது. அது அமெரிக்காவினுடைய விமான நிலையம் ஒன்றிலிருந்து கனடாவினுடைய டொரண்டோவை நோக்கி பறந்து கொண்டிருந்தது. தரையிறக்கலின் போது அந்த விமானத்தினுடைய ஓடுபாதையை சூழ பனிமூட்டமான நிலைமை காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த தரையிறக்கல் நடவடிக்கையின் போது ஓடுபாதை சற்றே காய்ந்த நிலையில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஓடுபாதைக்குரிய சில இயல்புகள் மாறியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் அதுதான் விபத்துக்கான காரணம் என்று இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. தரையிறக்குகின்ற போது விமானம் தலைகீழாக விழுந்திருக்கிறது. இதன் போது எண்பது பயணிகள் அங்கே பயணித்திருக்கிறார்கள், விமான ஊழியர்கள் சகிதம். இவர்களிலே மூவர் காயமடைந்திருக்கிறார்கள். காயமடைந்தவர்களில் ஒருவர் சிறு குழந்தை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஒருவர் வயோதிபராக இருக்கிறார், மற்றவர் சாதாரண வயதாக இருக்கிறார். இப்படி இருக்கின்ற போது மிக முக்கியமாக இந்த விடயத்தை பற்றி பார்க்க வேண்டும். அதாவது சிறிய குழந்தை, சாதாரண வயது, வயோதிபர், இப்படி மூன்று காயங்களுக்குள்ளானவர்கள் அப்படி இருக்கின்ற போது உயிராபத்துகள் எதுவும் ஏற்படவில்லை. என்றாலும் அந்த விமானம் சற்று தீப்பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. பின்னர் தீயணைப்பு படையினர் இணைந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இது இவ்வாறு இருக்கக்கூடிய நேரத்திலே அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதன் பிறகு நான் நினைக்கிறேன் மிக அதிகமாக ஒரு வருடத்தில் ஆரம்ப கால பகுதிக்குள் விமான விபத்துகள் இடம்பெறுகின்ற முதல் சந்தர்ப்பமாக இது இருக்கிறது. கிட்டத்தட்ட நான்கு விமானங்கள் இதோடு சேர்த்து விபத்துகளை சந்தித்திருந்தன. இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகின்ற சில தொழில்நுட்ப கோளாறுகள் இருக்கின்றன. ஆனால் இந்த விபத்தில் என்ன நடந்தது என்பது இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. என்றாலும் வானிலை இதற்கு காரணமாக இருக்கலாம் என்பதுதான் ஊகிக்கப்படுகின்ற கருதுகோள். அந்த கருதுகோள் உண்மையாக இருக்குமா என்பது மிக ஆழமாக அவர்கள் ஆராய்ந்ததன் பிறகுதான் தெரிய வரும். அந்த கருதுகோள் எப்படி இருக்க போகிறது என்பது மிக முக்கியமானது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விமான விபத்துக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில். ஆனால் பயணிகளுக்கு எவ்வித ஆபத்துகளும் இல்லை என்பது மிக முக்கியமான. அந்த காணொலிகளை நீங்கள் பார்க்கலாம். விமானம் அப்படியே தலைகீழாக கவிழ்ந்திருக்கிறது. அது அந்த அளவு ஒரு விமானம் அதிவேகமாக வந்து தரையிறங்குகிற போது அதனை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியாத ஒரு சூழல் அங்கே இருக்கிறது என்பது இதனூடாக தெளிவாகிறது. விமானம் விமானிகளுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. தலைகீழ விழுகின்ற அளவுக்கு அவர்களுடைய கட்டுப்பாடு இல்லாமல் போகின்ற அளவுக்கு என்ன காரணம் காரணியாக அமைந்தது என்பது தெளிவாக இதுவரை தெளிவுபடுத்தப்படவில்லை. குறிப்பாக கனேடிய அரசாங்கம் இது தொடர்பில் இப்போது விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசாங்கம் என்பது விமான நிலையம் சார்ந்த அதிகாரிகள், அத்தோடு காயமடைந்தவர்கள் அந்த மூவரும் இப்போது வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகள் பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பயணிகளிலே ஒரு சிலர் தங்களுடைய கையடக்க தொலைபேசியில் இது தொடர்பான காணொலிகளை பதிவேற்றம் செய்திருந்தார்கள். அவைகள் இப்போது வெளியிடப்பட்டு சர்வதேச அளவிலே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதுதான் மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. தொடர்ந்து மணிந்திரங்கள் அன்பான நேயர்களே.